மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய சந்தை ஏராளமான வணிகத்துக்கான வாய்ப்புகளை கொண்டிருப்பதாக உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரும் பெர்க்ஷயர் ஹாத்வே நிறுவனத்தின் தலைவருமான Warren Buffett தெரிவித்துள்ளார். பெர்க்ஷயர் நிறுவனத்தின் 2024ஆம் ஆண்டு கூட்டம் அமெரிக்காவின் ஒமஹாவில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட வாரன் பஃபெட்டிடம் இந்திய சந்தையில் வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து முதலீட்டாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, ஜப்பானுக்கு அடுத்தபடியாக இந்தியா பொருளாதார வளர்ச்சியில் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவில் பயன்படுத்திக் கொள்ளப்படாத வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. 2023-24 நிதியாண்டின் அக்டோபர் டிசம்பர் காலாண்டில் GDP வளர்ச்சி 8.4% அதிகரித்துள்ள நிலையில் உலகளவில் வேகமாக வளரும் நாடாக இந்தியா தனது நிலையை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. சர்வதேச செலாவணி நிதியத்தின் கணிப்புகள் இந்தியாவின் பொருளாதார எதிர்பார்ப்புகளை மேலும் வலுப்படுத்துகின்றன. 2024ஆம் ஆண்டுக்கான வளர்ச்சி விகிதம் 6.8% இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய சந்தையில் வணிகத்துக்கான வாய்ப்புகளை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். Warren Buffett மட்டுமின்றி பல்வேறு உலக பொருளாதார வல்லுநர்களும் இந்தியா பற்றிய ஒரே மாதிரியான பாராட்டு சிந்தனை கொண்டுள்ளனர்.